வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு, அன்னையின் அருளாசியோடு இந்த ஆடி மாதத்தில் துலா ராசி ஒருவரை பற்றி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிற இந்த ராசி ரொம்ப ஒரு கண்ணியமான ஒரு ராசியாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள், இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில கஷ்டங்களோடு தான் இந்த மாதம் தொடங்குகிறது. மருத்துவ செலவுகளோடு இந்த மாதம் தொடங்குகிறது. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு இந்த மருத்துவ செலவுகளிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய உடைமைகள் இதை வந்து கவனமுடன் பார்த்து கொள்ளுவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உங்களுடைய பொருட்களை களவாடுவதற்கு ஒரு சில நிர்பந்தம் ஏற்படும். கவனமின்மை, ஏன்னா உங்களுடைய வேலை பலு இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும். இந்த வேலை பலுவில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுடைய பொருட்களை, விலை உயர்ந்த பொருட்களை கவனமின்மையில் வைத்திருப்பீர்கள். அதை தயவு செய்து ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். உணவு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அந்த உணவு உட்கொள்ளுவது அப்படிங்கிறத காலை நேர உணவை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மாறுதல்களோ உங்களுடைய கோபத்தில் அந்த உணவுகளை தவிர்ப்பது போன்றவைகளை தயவு செய்து செய்யாதீர்கள். அதே போல் வீட்டில் உண்பது அப்படிங்கிறத ஒரு வழக்கமாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய உணவுகளால் ஒரு சில உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் தயவு செய்து வெளியிலிருந்து வரக்கூடிய உணவுகளை உண்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். குளிர்பானங்கள் போன்ற ஒரு சில பொருட்களை அருந்துவது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுவது உங்களுக்கு நல்லது. எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதத்தில் கவனமின்மை அப்படிங்கிறத தயவு செய்து வச்சுக்காதீங்க. ஏன்னா இது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு கணவன் மனைவி அப்படிங்கிறவங்களுக்கு ஒற்றுமையாக இருப்பீர்கள். ஒன்றும் சண்டை சச்சரவெல்லாம் ஒன்றும் வராது. ஆனால் ஒரு சில இந்த உடல் கூறு, உடல் பிரச்சனையினால் உங்க மனைவி கிட்ட கோபப்பட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஏன்னா உங்களுடைய உடல் வலி அதை வந்து வெளியில சொல்ல முடியாமல் உங்க மனைவி கிட்ட நீங்க கோபப்படுவீங்க. அதனால உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க பேசி தீர்த்து கொள்ளுங்கள். கவனமுடன் படிப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. குழந்தைகள் கவனமுடன் படிப்பது, குழந்தைகள் இந்த ராசியில் உள்ள குழந்தைகளை வெளியில் அழைத்து செல்லுகின்ற பொழுது கவனமுடன் அழைத்து சென்று மீண்டும் அவர்களை அழைத்து வருவது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமுடன் இருந்து கொள்ளுங்கள். எந்த விதமான தொந்தரவும் இருக்காது அப்படிங்கிறது தான் நாங்கள் ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணுறோம். ஆனாலும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், அதற்கு நீங்கள் முன்னேற்பாடாக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு மருத்துவ சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் சொல்றோம். நீங்க தயவு செய்து பயப்பட வேண்டாம். எல்லாம் வல்ல அன்னை உங்களை கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் கொண்டு வருவாள். அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவர்கள் கவனமுடன் இருந்து அறுவை சிகிச்சை செய்வது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. யாரையும் நம்பி அடுத்தவர்களுடைய உதவியோடு நீங்கள் அறுவை சிகிச்சை செய்வதை நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ஒரு மாதத்திற்கு. அதன் பிறகு உங்களுக்கு நிறைய நன்மைகள் அடுத்த மாதங்களில் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு மாதம் மட்டும் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு சில நிகழ்வுகளை உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறோம். அதே போல் சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கவனமுடன் இருங்கள். எல்லா விதமான முயற்சிகளையும் எடுங்கள். உங்களுக்கு வெற்றி இந்த மாதத்தில் இல்லை என்றாலும் வருகின்ற மாதங்களில் உங்களுக்கு வெற்றி அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வியாபாரிகள் நல்ல விதமாக வியாபாரமாகும். ஆனால் உங்களுடைய ஒரு பெரிய வியாபார ஸ்தலமாக இருந்தால் அதில் இந்த கேமரா அப்படின்னு பொருத்துறாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி யார் உள்ளார வர்றா, யார் வெளியில போறா, யார் என்ன எடுக்கிறாங்க அப்படிங்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பொருட்கள் திருடு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதை தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய உடல்நிலையை பார்த்து கொள்ளுவது மிகவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் உங்களுடைய வழிபாடாகிய சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். துலா ராசியில் பிறந்தவர்கள் சூரிய பகவானுக்கு ஒரே ஒரு தீபம் ஞாயிற்றுக்கிழமையில் ஏற்றி வழிபாடு செய்தீர்களே ஆனால் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நல்ல விதமாக வாழலாம். எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம்.
அன்பான துளாராசி நேயர்களே, நீங்கள் அற்புதமானவர்கள், மிக மிக அருமையானவர்கள். உங்களுடைய இந்த காற்று ராசியில் செயல்படக்கூடியவர்கள், நியாயத்தின் அதிபதிகள். நியாயத்துக்கும் ஞானத்துக்கும் இடையில இருந்து அவஸ்தைப்படுற நீங்கள் எப்பொழுதும் உங்கள்கிட்ட வந்து அந்த செவ்வாவுடைய பாதி சாரம் கடந்து ராகுவின் சாரத்திலையும் அந்த மித அந்த துளாராசி இருப்பதனால் நியாயம் கேட்டுக்கொண்டே உங்களுடைய காலத்தை வீணாக்கிட்டே போவீங்க. ஏனென்றால் எல்லா நேரத்திலும் அந்த நியாயம் உங்களுக்கு ஒத்து வராது. ஏழில் இருப்பது செவ்வாய், அவனே நியாயத்துக்குரியவனாக இருந்து அவனே கோபத்துக்குரியவனாக மாறி எட்டாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பதாலும் உங்களுடைய எட்டாம் இடத்தில் அந்த குரு பகவான் போய் ஆறு கூடையும் போய் எட்டிலிருந்து அந்த ரெண்டாம் இடத்தை பார்ப்பதாலும் எல்லோரும் நல்லவங்க போல் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் யாரை கண்டாலும் பிடிக்காம அந்த இடத்த விட்டு போவீங்க. என்னுடைய பங்கு என்ன, நான் என்ன கொடுக்கணும், நான் என்ன செய்யணும், என்னை விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விலகி ஓடுறதுல தான் இருப்பீங்க. ஓ ஏனென்றால் நீங்கள் எப்படி போனாலும் நீங்கள் சிக்கலில் மாட்டி விட்டுருவாங்கன்றது நல்ல அனுபவத்தில் தெரிஞ்ச நீங்கள். ஆனாலும் அவர்கள் செய்வது இவர்கள் செய்வதென்று பிறரை குற்றம் காட்டுவதை விட உங்களை நீங்களே புரிந்து கொண்டால் மட்டும் உங்களை இயற்கையை நல்லா வெல்ல முடியும். இயற்கை உங்களுக்கு அதிகமான சலுகையை கொடுக்கும். ஏன்னு கேட்டால் ஒரு தனிப்பட்ட இடத்துல போய் அமைதியாக உட்காருங்க, அரச மரத்துக்கு அடியில் போய் உட்காருங்க, ஆலமரத்து அடிக்கையில் போய் உட்காருங்க, உங்களுக்கு காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க. அதே நேரத்தில் வந்து அந்த இடத்துல சனி உச்சமாகிற ஏ பக்க பகுதி ஆகையினால் உங்கள் மனசில் வந்து தர்மமும் சத்தியமும் நேர்மையும் மட்டும்தான் தெரியுமே தவிர அதுக்கு எல்லாரும் நடக்கலை, எல்லாரும் ஒத்து வரலன்னு நினைப்பீங்க. நீங்கள் இந்த சமூகத்தில் நீங்கள் பயணிக்கும் பொழுது உங்களுடைய பக்குவம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், சிலர் நடக்காது, அவங்களால செய்ய முடியாது, அவங்க செய்ய மாட்டாங்கன்னா அவங்களோட நீங்கள் போய் மல்லு கட்டி நிற்காதீங்க. காரணம் என்னென்னா அவங்க அப்படி தான் நடந்துக்குவாங்க. அவங்களை கொண்டு நீங்கள் நீங்கள் சீர்திருத்தணும்னு நினச்சா அது நடக்காது. அதுக்கு நீங்கள் ஒதுங்கி தான் போகணுமே தவிர அவங்களோட போட்டியிட்டாதீங்க. நீங்கள் போட்டியிடலைனாலும் நீங்கள் போட்டியிட்டதாக உங்களுடைய நண்பர் மூலமாக உங்களுக்கு சிக்கல் வரும். இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் பெற்றோர்களை நீங்கள் அவ்வளவு பாதுகாக்கலை, அவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கலனாலும் நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அவங்க பேசுவதெல்லாம் நியாயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நியாயம் உங்களுக்கு ஒத்து வராது. ஆனால் நியாயத்துக்காக உங்களுடைய பொருளையும் உங்களோட உடைமைகளையும் உங்களுடைய காலத்தையும் வீணாக்கிட்டு இருப்பீங்க. ஆகையினால் இந்த துளாராசி நேயர்களுக்கு மட்டும் எப்பொழுதுமே விழிப்புணர்வோடு இருக்க வேணும். நீங்கள் எப்பொழுதுமே பொறாமைக்கு உள்ளாகக்கூடியவங்க. நீங்கள் உங்கள் மீது வந்து அதிகமான மன அழுத்தத்தை எல்லாரும் பார்ப்பாங்க. அதனால் ஒரு நேரம் நல்லா இருக்கீங்கன்னா இன்னொரு நேரம் நல்லா இருக்க முடியாது. உங்களுடைய மனம் அடிக்கடி பாதிப்பாகிட்டு இருக்கும். ஏன்னு கேட்டால் மனம் என்ற சந்திரன் அங்கே பயணிக்கும்போது ராகுவோடு சேர்ந்து பயணிக்கிறான். அந்த ராகுவோட பயணிக்கிற பொழுது என்ன செய்கிறான்னா அதுக்குடைய பாதகாதிபதி அந்த சூரியன் பாதகத்தை செய்வதனால இந்த செவ்வாவும் அந்த ராகுவும் அந்த ராசியை மிகவும் அதிக பாதிப்புக்கு உள்ளாக்கும். சுவாதி நட்சத்திரத்துக்காரவங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க எப்பொழுதுமே வந்து நியாயத்தை கண்டு ஓடுவாங்க. வேணாம் எனக்கு இது ஒத்து வராதுன்னுவாங்க. ஆனால் அவங்கள பிடிச்சி உட்கார வச்சு அந்த நியாயத்தை கேட்டு அவங்கள சிக்கலில் இழுத்து விட்ருவாங்க. அதே குரு பகவானுடைய நட்சத்திரமாகிய விசாக நட்சத்திரம் அங்கே இருக்குது. அந்த விசாக நட்சத்திரத்துக்குடைய ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் அதுவும் என்ன பண்ணிடும்னாக்கா அழகாக உங்களுக்கு இந்த சூரியனுடைய ரேஸ் அந்த ஒளிக்கதிர்கள் என்ன பண்ணிடும்னா உங்களை தூண்டிக்கிட்டே இருக்கும். சத்தியத்தையும் தர்மத்தையும் மட்டும்தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் முன்ஜென்ம கர்ம வினை அந்த இடத்துல இருக்குது. அந்த முன்ஜென்ம கர்ம வினையின் காரணத்தால் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அந்த குருவே ராகுவினுடைய கர்மாவில் அகப்பட்டிருக்கார். அந்த விசாக நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் அது ராகுவினுடைய கர்மாவில் மாட்டிக்கொண்டிருப்பதனால் அதற்கு முன்னவும் ராகு இருக்கார். அவரும் என்ன பண்ணுறாருன்னு சனியின் கர்மாவில் இருப்பார். இந்த சனியின் கர்மாவில் இருக்கவங்க அந்த வீட்டுக்குடைய சுக்கிரனின் கர்மாவில் செவ்வாய் இருப்பதனாலும் இந்த இடத்து எல்லாமே நியாயம்தான் உங்களுக்கு தேவை. உங்கள் மூச்சுக்கு மூச்சு உங்களுடைய சத்திய தர்மம் நியாயம் ஞானம் இதுக்குள்ளே தான் உங்களுடைய மனப்போக்கம் போகும். இது இந்த காலத்துக்கு ஒத்து வராது என்று தெரிஞ்சாலும் கூட நீங்கள் இதை விட மாட்டீங்க. ஆகையினால் சமூகத்தை விட்டு விலகி விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். வியாபாரிகளாக இருக்கிறீங்கன்னாக்க தற்சமயம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மளிகை பொருள்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு புடி தானியங்களை எடுத்து காக்கைகளுக்கு போடுங்க. ஒரு நல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தால் முதல்ல முகம் கை கால் காலையில் சாயங்காலம் கழுவ சொல்லுங்கள். அப்படி அதுக்கு பிறகு படிக்க சொல்லுங்கள். வெளியில் பயணிக்கு வேறவங்க கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறம் திரும்பி வந்து திரும்பி கொஞ்சம் தண்ணியாவது குடிச்சிட்டு திரும்பி போங்க. எடுத்தோன்னே பயணத்தை எடுத்துகிட்டு போகாதீங்க. காரணம் என்னென்னா அந்த காற்று ராசிக்கு வந்து நேரடி பயணம் ஒத்து வராது. அது கொஞ்சம் சலசலப்பான பயணம்தான் அதுக்கு ஒத்து வரும். இல்லைன்னாலும் வேறு எதையாக மறந்துட்டு போயிடுவீங்க. ஆகையினால இந்த பயண பாதையில் இப்பொழுது துளாராசி நேயர்கள் மிகவும் அற்புதமான காலம். இந்த காலத்தை உங்களுக்காக பயன்படுத்துங்கள். பிறருக்காக பயன்படுத்துவதை சத்தமையும் நிறுத்தி வைப்பது சிறப்பு என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வளர்க.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய பிளானட் பார்க்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். ஏன்னா மோட்ச கிரகமே கேது தான். அதனால் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இப்போ ஒரு ரெமடி கிடைக்குது. அவ வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்தில் கிரியேட் ஆகுது. எப்பவுமே என்ன, ராசியாதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான் தான், அஷ்டமாதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். அதனால் அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் பெரிய பாக்கியம். ராசியாதிபதி பத்தில் போகும்போது ஏற்கனவே நான் மளிகை தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அப்போ அழகு நிலையை நடத்தின்னு இருக்கேன், அப்போ உணவு ஃபுட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்மடங்கு யோகம். அதுக்குண்டான ஆயத்த பணிகள் எல்லாம் இந்த மாதத்தில் கிரியேட் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ குடும்ப நபர்கள் சற்று பிரிவுகள் உண்டாகிறதுக்கு சுப பிரிவினையாக இருந்தால் அது சாதகமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சகோதர சகோதரனால் சற்று ஏற்கனவே எனக்கு சொத்து பத்து பிரிக்கப்படாமல் இருக்குது, இந்த மாதம் அதற்குண்டான ஆயத்தம் நடந்தால் உங்களுக்கு பாசிட்டிவ்.
ஏன்னா பொது சொத்தாக இருக்கும், தாத்தா வழி உறவுகள் சொத்தாக இருக்கும், அது யாருக்கும் பாகப்பிரிவினை பண்ணி வச்சுட்டு போகாமல் போயிட்டுருப்பா. அது எல்லாமே பாகப்பிரிவினை நடக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் கிரியேட் ஆகும். நாலாம் இடத்தினுடைய அதிபதி வக்கரகதியில் இருக்கா. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரிலீஃப் ஆகும். வீடை விற்றுட்டு இன்னொரு வீடு வாங்குறது, புதுசாக ஒரு அடித்தளம் போடுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நடக்கும். உங்களுடைய புத்திரனால் ஒரு யோகம் உண்டு. ஏம்பா என்னுடைய புத்திரன் வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறான், கண்டிப்பாக இந்த மாதத்தில் அனுப்புறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அத்தனையுமே நீங்கள் பண்ணலாம். உடல்நல ஆரோக்கியம் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எப்பயுமே ஆறாம் இடம் குரு பகவான் தான். ஏன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு என்றைக்குமே பிரச்சனை பார்த்தோம், பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த கர்ப்பப்பை பிரச்சனை வரும், வயிறு சார்ந்த பிரச்சனை வரும், கிட்னி ஸ்டோன் பிரச்சனை வரும். இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் பயணிக்கிறார். ஆறு எட்டு பயணிக்கும் போது கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கூடுதல் கவனம், அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த நிலையில் உத்தியோகம் பண்ணுறவா, அந்த துலாம் ராசியில் அரிய அரிய உத்தியோகம் பண்ணுறா, விஐபி லிஸ்ட்டில் இருக்கிறவா, அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவா, கமிஷன் பேஸில் இருக்கிறவா, எல்லாருக்கும் அனுகூல மாதம். ஆனால் உத்தியோகத்திலையும் கூடுதல் கவனம், கொடுக்கல் வாங்கல கவனம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஒரு கிராஸ் மைண்ட் வரும் உங்களுக்கு, திடீர் ஆசைகள் வரும். ஏன்னா ஆறு எட்டு சம்மந்தப்பட்டாலே சீக்கிரம் முன்னேறணும் அப்படின்ற ஒரு கனவு வந்து உங்களுக்கு வரும். அப்போ லாட்ரி வாங்கலாமா, அப்போ புதையல் கிடைக்குமா, அப்போ ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ், இது எல்லாம் உங்கள் மைண்டில் வரும். ஆனால் அதற்கு நேர்மையாக தான் போகணும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது குரு எட்டாம் இடத்துல பயணிக்கிறதுனால எந்த ஒரு தொழில் குறுக்கு வழியில் வந்தாலும் அதில் இந்த காலகட்டம் பயணிக்கிறத கொஞ்சம் நிறுத்திக்கணும். அப்போ துலாம் ராசிக்கு ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கா. என்னுடைய திருமணம் மனவரை வரைக்கும் போச்சு சார், நின்று போச்சு, எனக்கு அடுத்த திருமணம் எப்போ அப்படின்னு ஏக்கமாக இருக்குன்னா இந்த காலகட்டம் இந்த மாதம் உங்களுடைய அடுத்த திருமணத்திற்குண்டான யோகத்தை கொடுக்கும் மாதமாகவும் அமையப்போகிறது. தொழில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, நிதி நிறுவனங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, தனிநபர் கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகிறது. உங்களுக்கு யோகாதிபதி புதன் பகவான் பதினோராம் இடத்துல பயணிக்கிறதுனால தந்தை வழி உறவுகளால் லாபம், தந்தை சொத்துக்களால் யோகம் அப்படின்னு சொல்லப்படலாம். கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். அப்போ மருந்தெல்லாம் சரியான வேலைக்கு எடுத்துக்கணும். அப்போ நடைப்பயிற்சி பண்ணணும். கண்டிப்பாக தினசரி மூச்சு பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசி நேயர்கள் இப்போ ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் மீண்டுக்கலாம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் குரு பகவான் வரார். அப்போ ஏற்கனவே ரத்த சோகை நோய் இருக்கிறவா இவெல்லாம் இன்னொரு தடவை மருத்துவத்தை தே பார்த்துக்கிறது கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லப்படுது. லாபஸ்தானத்தில் யோகாதிபதி விரையாதிபதியும் சேர்ந்து பயணிக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு முதலீடை போட்டு பெரும் முதலீடாக எடுக்கிறதுக்கு உங்களுடைய முயற்சிகள் இந்த மாதத்தில் கூடுதல் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம்.
பன்னெண்டாம் அதிபதி புதன் பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சேமிப்புகள் சற்று கரைந்து உங்களுடைய உத்தியோகமாக ஒரு புது தொழிலாக மாறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும். ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய ஒரு அனுகூல மாதமாகவும், அரசு உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்துன்னு இருக்கேன், ரொம்ப நாளாக நான் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம். சூரிய பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல பயணிக்கும் காலம், ஏன்னா திக்பலம் பெறா. அப்போ பதினோரா லாபாதிபதி பத்தில் திக்பலம் பெறும்போது அரசு சார்ந்த துறைகள், அரசு சார்ந்த நிறுவனங்களோடு தொடர்பு கட்டு இருக்கும். அந்த கான்ட்ராக்ட்காரெலாம் இருக்கா இல்லையா, ரோடு போகிற கான்ட்ராக்ட்காரு, அப்போ அந்த டேங்க் கட்டுற கான்ட்ராக்ட்காரு, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரெட்டிப்பு மாதமாக அமைவதற்குண்டான மாதமாக இந்த மாதம் அமைகிறது.